எதுக்காக மிஸ் இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் செய்யறது?
இன்னைக்கு வந்து ஒரு கண்டன போராட்டம், அதாவது மலையக மக்களுக்கான ஒரு எழுச்சியை கொண்டு வர்றதுக்கு. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இன்றைய காலகட்டத்துல சமூக வலைத்தளங்கள்லயும் சரி பொது இடங்கள்லயும் நிறுத்துவதற்காக, அதாவது எந்த ஒரு இடத்துலயும் இனி வரும் காலங்கள்ல மலையக மக்களை யாரும் இழிவுபடுத்தி பேசக்கூடாது. நாங்க எங்களுடைய வாழ்க்கையை நாங்க வாழ்றோம். மலையக மக்கள் எதுக்காகவும் சோர்ந்து போனவர்கள் அல்ல. ஏன்னா நாங்க சம்பாதிக்கிறோம், நாங்க சாப்பிட்றோம், நாங்க வாழ்றோம். ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்துல இந்த மலையகத்துல தேயிலை தொழிற்சாலைனால தான் ஒவ்வொரு மக்களும் இன்னைக்கு காலையிலயும் சரி பகலும் சரி இரவும் சரி ஒரு தேநீரை குடிக்கிறோன்னா ஏன் எங்களை இழிவுபடுத்தி பேசுறீங்க? அது யாரா இருந்தாலும், மலையகத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, பிற்பாற்பட்டவங்களா இருந்தாலும் சரி, இனி வரும் காலத்துல எங்களுடைய மலையக மக்களை அவதூறாவோ இழிவுபடுத்தி பேசக்கூடாது.
யாரும்
இருக்காங்க நிறைய பேர், நிறைய மக்கள், ஒரு அரசியலா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும் பொது இடங்கள்ல அவதூறா பேசுற காலம் இப்ப குறுகிய காலமா இருக்கு. அதை நிறுத்தணும். அது இல்லாம இப்போ நம்முடைய மலைய மக்களுடைய இன்னும் எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்கு, தேவைகள் நிறைய இருக்கு, குறைபாடுகள் நிறைய இருக்கு. ஏன் அதை யாருமே கண்டுகொள்ள மாட்டேங்கிறீங்க? ஏன் பொதுமக்கள் நீங்களே இறங்க மாட்டேங்கிறீங்க? பொதுமக்களுக்கு ஒரு விஷயம்னு சொன்னா குறிப்பிட்ட ஒரு சிலர் தான் இறங்குறோம். எல்லாரும் மலையகத்தை சேர்ந்தவங்க தான், எல்லாருமே நம்ம எல்லாருமே மலையகம் தான். அப்படிங்கும்போது ஒரு சிலர் இறங்கி வேலை இல்லை. எந்த ஒரு குரல் கொடுக்கறனாலும் ஃபேஸ்புக்லேயோ டிக்டாக்லேயோ வீடியோ போட்டு சரி வராது. நான் சொல்றேன் என்னன்னு கேட்டா, ஒரு மக்களுக்கு குரல் கொடுக்கணும்னா தைரியமா நானும் ஒரு மலையகத்தான் அப்படின்னு இறங்கணும்னு சொல்றேன். இனி வரும் காலங்களில் தயவு செய்து இது ஒரு கண்டன போராட்டம், கண்டிக்கிறோம். எங்க மலையக மக்களை தயவு செய்து இனி வரும் காலங்களில் எந்த ஒரு இடத்துலையும் இழிவுபடுத்த கூடாது. அது எந்த வார்த்தையானாலும் சரி, எங்க மலையக மக்கள், நாங்க மலையகம், அதை நாங்க உறுதி கூறுகிறோம். நன்றி.
සිංහල පුළුවන්ද? සිංහල පුළුවන්.
වතු කම්කරු මිනිස් ඉන්නවනේ. ඒගොල්ලෝ පාළුව දීලා කතා කරන්න එපා. හිරිහැර කරලා කතා කරන්න එපා. අපි දන් දෙන්න මිසක් හොරු නෙවෙයි අපි. අපි ඉන්නේ මේ අපි ඉඳන් තමයි මේ වතුකරු කම්කරු ඉඳන් තමයි මේ රට තියෙන්නේ දැන්. ජනතාව තේරුම් ගන්න. මේ වතුකරු කම්කරු පොඩි ළමයි නෙවෙයිනේ. දැන් ඉන්නේ අපි තත්ත්වයේ මේ රට පාලනය කරන්නේ අපි විතරක් නෙවෙයි. මේ වතු කම්කරු ඉඳලා තමයි මේ රටම දැන් ලොකු තැනට යන්නේ. ඒ හින්දා පාළු දීලා හිරිහැර කරලා කරදර කරලා කතා කරන්න එපා. අපි යටත් මිනිස්සු නෙවෙයි. අපි හොඳ පුද්ගලයෝ. තාමත් දන්නවා අපි මෙතන ඉඳලා තමයි ගොඩක් දරුවන් ගොඩක් දේවල් වලට යන්නේ. ඒ හින්දා වතුකරු කම්කරු බනින්න එපා. තවත් හිරිහැර කරන්න එපා.
இந்த இடத்துல வந்து நாங்கள் அமைப்புகளாக ஒன்று கூடல, மலையக மக்கள்ங்கிற ரீதியில தான் நாங்கள் இங்கே கூடியிருக்கோம். காரணம் என்னன்னா, 200 வருடங்களை கடந்தும் மலையக மக்களுக்கு வந்து இன்னைக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வந்து அவங்க வாழலை. இருந்தும் அவங்க மழை வெயில்னு பாராம கஷ்டத்துக்கு மத்தியில அவங்க உழைச்சி தான் அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப முன்ன உள்ள காலம் முடிஞ்சிருச்சு. எதிர்வரும் காலங்கள்ல வந்து மலையக மக்களுக்கு தனி உரிமை ஒன்று இருக்கணும். மலையக மக்கள் வந்து எந்த ஒரு இடத்திலுமே யாராலையும் இழிவுபடுத்தப்படக்கூடாது. மலையக மக்கள் தலை நிமிர்ந்து வாழணும். இன்றைய சமுதாயத்துல வந்து வெவ்வேறு விதங்கள்ல மலையகம் முன்னேறி கொண்டு இருக்கின்ற நேரத்துல சில பேர் மலையக மக்களை இழிவுபடுத்தி மலையகத்தை விற்று சில காரியங்களை செய்துக்கிட்டு இருக்காங்க. இனி வரும் காலங்கள்ல அப்படியான ஒரு விடயங்கள் நடக்கக்கூடாது அப்படின்ற ரீதியில தான் இன்னைக்கு இந்த கண்டன போராட்டம் நடக்குது.
மலையக மக்கள் என்பது சாதாரணமான மக்கள் அல்ல. 201 வருடமாக இலங்கைக்காக இருக்கட்டும், எமது ஒரு தமிழ் இனமாக பல கொரோனா டைமில் கூட எல்லாமே வீட்டில் முடங்கி இருக்கும் போது கொரோனா டைம்லையும் எமது மலையக மக்கள்கள் தொழில் செய்து எமது தாய்நாடை முன்னோக்கி கொண்டு வந்ததே மலையக மக்கள்கள். அவ்வாறான மலையக மக்கள்களை சமூக வலைத்தளங்களில் கீழ்த்தனமாக பேசும் அவ்வாறான மனிதர்களை வன்மையாக கண்டிக்கிறோம். இனிவரும் காலங்களில் இவ்வாறான தவறுகள் பேசும்போது அவர்களுக்கான அரசாங்கத்தின் மூலமாக சட்ட நடவடிக்கையை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கூட எங்களுடைய சமுதாயத்தை பற்றி, மலையக சமுதாயத்தை பற்றி தரக்குறைவாக பேசியிருக்காங்க. அந்த காணொலியை எல்லாமே பார்த்துருப்பீங்க. நாங்கள் இங்கே பேர் குறிப்பிட விரும்பலை. ஏன்னா சொன்னா ஒவ்வொருத்தர் மனிதனுடைய பேரை குறிப்பிட்டு அவங்கள இங்கே வந்து நாங்கள் பெரிய ஆக்க விரும்பல. அவங்களாம் நினச்சிருக்காங்க அவங்களாம் பெரிய ஆக்கள்னு. இல்லை, எமது மலையக மக்கள்களை வந்து தவறாக பேசுகிறவங்க எங்களுடைய காலுக்கு கீழே தான். என்றைக்கும் எங்களுடைய மலையக மக்கள் உச்சி தான். நீங்கள் காலையில் முன்ன வரைக்கும் ஒரு தேநீரை குடிக்கணும்னா அதில் வந்து மலையக மக்களுடைய வேர்வை துளி இருக்குன்னு தயவு செய்து நினைச்சு கொள்ளுங்க. என்றைக்குமே.